கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து வசமாக சிக்கிட்டாங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டாப்புல நம்ம கார்த்தி செம்ம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆள் ஆளுக்கு வந்து வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. சாமுண்டேஸ்வரி பொண்ணுங்க எல்லாரும் வந்து முதல்ல வந்து இந்த கார்த்தியை வந்து வீட்டை விட்டு அனுப்புங்க, அவன் செஞ்ச விஷயம் எல்லாம் தெரியாமையா இருக்குது, அவனை இத்தனை நாள் நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டான், இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மயில் வாகனமும் சேர்த்து சொல்கிறாங்க, அவன் அந்த அளவுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கான், அதை போய் வந்து நம்ம நம்பிட்டோமே அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் சொன்னோன்னே அப்போ ரேவதி வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அம்மா ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு, அவர் தான் வந்து மகேஷை வந்து மாப்பிள்ளையாக அழைச்சிட்டு வந்தார், ஒவ்வொரு விஷயங்களும் அந்த மண்டபத்தில் வந்து பார்த்து பார்த்து செஞ்சார். அவர் ஏதாவது மனசுக்குள்ளே வந்து ஏதாவது வந்து தப்பாக நினச்சிருந்தா நிச்சயமாக நமக்கு வந்து இத்தனை நாள் வந்து பழகுனதில் அது அப்பட்டமாக தெரிஞ்சிருக்கும். எனக்கு என்னமோ அவர் மேலே வீணாக வந்து யாரோ பழி போட்டிருக்காங்கங்கிற மாதிரி தான் தோணுது, அதனால் நான் சொல்கிறத கேளுமா, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ரேவதி என்ன பேசுகிற, அவனுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிற அளவுக்கு வந்து உன்னை வந்து நம்ப வச்சுருக்கான்னா நீ வந்து அவ்வளோ தூரம் வந்து ஏமாந்து போயிட்டு இருக்க, நாங்கள் எல்லோரும் வந்து அவனை பற்றின விஷயம் எல்லாம் தெரிஞ்சு உஷாராயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி தங்கச்சி வந்து பேசினோன்னே, இங்கே பாரு யாரும் இதை பற்றி வந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது, கொஞ்சம் நேரம் அமைதியாக நிற்கிறீங்களா, நான் அவனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், அதுக்கான காரணத்தையும் சொல்லிட்டேன். அன்னைக்கு அம்மா வந்து எந்த நிலமையில இருந்தாலோ அந்த வாய்ப்பை வந்து அவனுக்கு நான் கொடுக்காம விடுறது வந்து நான் மறுபடியும் ஒரு பாவத்தை வந்து செய்யக்கூடாது. ஒருத்தனுக்கு ஒரு சான்ஸ் வந்து நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டிருக்கான், அவனுக்கு நான் கொடுத்துருக்கேன். இங்கே பாரு, நீ எப்போதும் போல் வந்து இங்கே வந்து டிரைவராக வேலை பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, எப்போதும் போல் எல்லா வேலையும் செய்யலாம், நீ இங்கேயே தங்கிக்கலாம். ஆனால் என் பொண்ணோட கல்யாணத்துக்கு முன்னாடி நீ வந்து நிரபராதின்னு வந்து எனக்கு வந்து நிரூபித்து காட்டணும். அப்படி இல்லைன்னா நீ தான் தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சு நான் உன்னை வந்து வீட்டை விட்டு விரட்டிடுவேன். அதுக்கப்புறம் என் மேலே வருத்தப்பட்ட எந்த பிரயோஜனம் கிடையாது, எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தி ரூமில் போய் வந்து ரொம்ப கவலையோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கதவை தட்டிட்டு ரேவதி வராங்க. வந்துட்டு இந்த மாதிரி உன் மேலே எனக்கு மனப்பூர்வமாக நம்பிக்கை இருக்குது, நீ எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்ட அப்படிங்கிற விஷயம், பரவாயில்ல, நீ ஒருத்தியாவது எனக்காக வந்து அங்கே எல்லார் முன்னாடியும் பேசினில்ல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பின்ன நான் என்ன செய்கிறது, உன் மேலே வந்து பழி விழுந்திருக்கு, நீ அதை செஞ்சிருக்க மாட்டேன்னு நான் மனசார நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி கூடி சீக்கிரம் நீயே அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிப்ப. அவங்க யாருக்கும் வந்து சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கனால அதை சூழ்நிலையை நம்புகிறாங்க தவிர உன்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, நீ இதுலேருந்து சீக்கிரம் வெளில வந்துடுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க ரேவதி. அது போனதுக்கப்புறமா தான் கார்த்தி வந்து இதுக்கப்புறமும் நம்ம வந்து இங்கே யோசிச்சுக்கிட்டு இருந்தால் சரியாக வராது, முதல்ல மகேஷ் எதுக்காக வந்து இந்த மாதிரி நம்ம மேலே பழியை போட்டான்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வீட்டுக்கு கார்த்தி வந்து வேகமாக கிளம்பி போயிட்டுருக்காங்க காரில். அப்போ பார்த்தீங்கன்னா மகேஷும் சரி இந்த பக்கம் அவங்க அண்ணி மாயாவும் ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், நல்ல வேளை நான் வந்து இத்தனை வருஷமாக வந்து போராடினது வந்து வீணாக போயிடுமோ அப்படின்னு நினச்சேன்.
கடைசி நேரத்தில் நம்ம வந்து பார்த்து எல்லாம் அறுவடை பண்ணி வச்சுருந்தா கடைசியில் அந்த டிரைவர் வந்து மாப்பிள்ளையன்னு சொல்லி மோதிரம் போட போனப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாயிருந்துச்சு தெரியுமா? நான் வந்து நம்ம இவ்வளோ தூரம் பாடுபட்டு திட்டம் போட்ட மாஸ்டர் பிளான் போயிடுச்சு அப்படின்னு கைவிட்டு போயிடுச்சுன்னு எவ்வளோ கவலையோடு இருந்தேன். ஆனாலும் அந்த டிரைவர் வந்து ரொம்ப உஷாரான ஆள். அவன் மேற்கொண்டு வந்து நம்மளை வந்து விசாரிப்பான். அப்படி விசாரிக்கிறப்ப எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டின்னு நம்ம கோத்து விட்றது தான் நமக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கார்த்தி வந்து கதவை தட்டிட்டு உள்ளே வராங்க. வர்றதை பார்த்தோன்னே இவன் வரானா அப்படின்னு சொல்லிட்டு கையில் உள்ள சட்டை எல்லாத்தையும் மறுபடியும் வந்து சுருட்டி வச்சுருந்த எல்லாத்தையும் வந்து மடித்து நீட்டாக வந்து கழுத்துக்கு பட்டன்லேருந்து போட்டுட்டு பவ்யமாக வந்து நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்காக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க? என் மேலே நான் தான் உங்களை வந்து அடித்தேனா, ஏன் இப்படி பொய் சொன்னீங்கன்னு கார்த்திக் கோவத்தோட மிரட்டினோன்னே, இங்கே பாருங்கள் சார், நீங்கள் அந்த விஷயம் செய்யலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தால் அப்புறம் நீங்கள் வந்து இத்தனை வருஷமாக என்னை வந்து எந்த தப்பும் செய்யாத லெவலுக்கு நான் வந்து என் கேரக்டரை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஒரு பொய் சொல்லி என்னை வந்து இப்படி வந்து ஏமாத்து பேர் வழிங்கிற லெவலுக்கு வந்து சொல்லிட்டு போயிட்டா என்ன அர்த்தம் மகேஷ் அப்படின்னு கேட்குறப்ப, நானாக சொல்லலை எதுவும், சிவனாண்டி சொல்லி தான் செஞ்சேன் அப்படின்னு. என்ன சிவனாண்டி சொன்னான்ட்டு நீங்கள் மட்டும் சொன்னால் அப்படி சொல்லிட முடியுமான்னு கார்த்திக் கேட்டோன்னா மாயா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அவர் வந்து எங்கள் ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வச்சு எல்லோரும் முன்னாடி ஊர் மக்கள் முன்னாடி வந்து பொய் சொல்லி நிறைய ஆதாரத்தோடு ரெடி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய எல்லாம் சொல்லி இருக்கார். அவர் ஊரில் வந்து சாமுண்டீஸ்வரி மாதிரி ரொம்ப பெரிய செல்வாக்கில் இருக்கிறவர். அவர் முன்னாடி எங்களால் வந்து நாங்கள் ரொம்ப சாதாரணமானவங்க ரெண்டு பேர், எங்களால் அவரை போட்டி போட்டு சண்டை போட்டெல்லாம் ஜெயிக்க முடியாது. இதை நீங்கள் அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல, அதை எப்படி சொல்ல முடியும்? எங்களால் முடியல, அவரை தாண்டி வந்து எங்களால் பண்ண முடியாது. அப்படி ஏதாவது அவர்கிட்டேருந்து வந்து எங்களை காப்பாற்றணுன்னா அது நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சால் மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெளியில் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திகிட்ட உதவி கேட்குற மாதிரி வந்து சொன்னோன்னே கார்த்தியும் வந்து போய் இவங்க வந்து மாயா அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே சரி ஒரு வேளை உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு கிளம்புறாப்புல. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுக்காக பொய் சொன்னீங்கிற அந்த குழப்பத்தில் தான் இருந்தேன், இப்போ தான் தெளிவாயிடுச்சு, சிவனாண்டியை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கார்த்தி வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஃபோன் பண்ணி அப்போ தான் வந்து கார்த்திக் வந்து தகவல் சொல்கிறாங்க மண்டபத்துலேருந்து, இந்த மாதிரி எனக்கு வந்து இது உங்கள் ஃபங்க்ஷன் அப்போ வந்து எல்லா ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் வந்து சரி நிறைய பேக்கெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க, அதை முதல்ல எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க சார் நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போய் வந்து அந்த பேகு திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வண்டியில் போட்டுட்டு அப்படியே கிளம்பி இங்கே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி மாயா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அந்த டிரைவர் வந்திருந்தான், வந்து எங்களை விசாரித்தான், விசாரித்ததுக்கப்ப வந்து நாங்கள் வந்து சொல்லி சமாளிச்சிட்டோம், உங்கள் பேரையும் சொல்லலை யார் பேரையும் சொல்லலைங்கிற மாதிரி அவங்க ஒரு ட்விஸ்ட்டை போட்டுட்டு வந்து சொல்லி கிளம்புறாங்க. பரவாயில்ல, இவன்ட்டையும் தப்பிச்சாச்சு அவன்ட்டையும் தப்பிச்சாச்சு, விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் இப்போ வெளில போய் வந்து கிளம்பி போக போகிறேன். எங்கே போகிறேன் அப்படின்னா வேறு எங்கே, இந்த சாமுண்டேஸ்வரி ஃபங்க்ஷனுக்கு இந்த மல்லிகா இந்த வெள்ளைக்கோட்டுக்காரங்க வருவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அவங்கள தான் இப்போ போய் வந்து பார்க்க போகிறேன் அப்படிங்கிறப்ப பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி மாயாவை வந்து மகேஷ் வந்து சொல்லிவிட்டு கிளம்புறாங்க.
அப்போ கார்த்தி அந்த பேக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு ஒரே குழப்பத்தோடு யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து மயில் வாகனம் வந்து சாரிப்பா தப்பாக புரிஞ்சுக்காத, நீ இந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் எதுக்காக வந்து நீங்கள் எல்லோரும் முன்னாடியும் சொன்னேன்னு பார்க்குறியா? வேறு என்ன, இந்த எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் 3 வேளை சாப்பாடு இல்லைன்னு வச்சுக்க ஏன் போடுறதை நிப்பாட்டிடுவாங்க. உண்மையாக சொந்தமாக வந்து யோசித்து இந்த குடும்பத்துக்கு எப்போ நான் வந்து மாப்பிள்ளையாக வந்தேனோ அதுலேருந்து என்னால் எதுவுமே பேச முடியாது. அப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம்னு நினச்சா கரெக்டாக வந்து என் அத்தை மறப்பாங்க, என் பொண்டாட்டி திட்டுவா, அப்புறம் வழக்கம் போல் நான் அமைதியாகிடுவேன். அதுக்கப்புறம் என்னால் எதுவுமே பேச முடியாதுப்பா. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரியும், என்னால் நீ எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டேன்னு எனக்கு மனசார சொல்கிற. பரவாயில்ல, இப்போயாச்சும் வந்து நான் செய்யலைன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்றப்ப அதுவே எனக்கு சந்தோஷம். என்னை தேடி வந்து இவ்வளோத்தையும் பேசுனீங்கள்ல அது போதும், நீங்கள் போய் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறப்ப இதில் சிவனாண்டி மட்டும் காரணம் கிடையாது, இன்னொருத்தவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப யார் அதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து கார்த்தி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதில் மண்டபத்தில் அந்த யாரோ ஒரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணு தான் வந்து இந்த மாதிரி வெள்ளைக்கோட்டுக்காரங்களோட பொண்ணுக்கும் வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதே மாதிரி அந்த ஆதாரத்தை கண்டுபிடிக்கலான்னு நான் சிசிடிவி போய் பார்த்தா அதையும் வந்து உடச்சி விட்டுட்டாங்க. மேற்கொண்டு எல்லா பிரச்சனையும் வந்து ஜென்ரேட்டரு இபி எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ணி வச்சு கரண்ட் வேறு போச்சு, அதை சரி பண்ணி வரதுக்குள்ளே இவ்வளோ கோல்மால் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப பாரு, உன்கிட்டயே வந்து கண்ணில் விரல விட்டு ஆட்டுற லெவலுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காங்களாம் அப்படின்னா அவங்க யாராக இருக்கும் அப்படிங்கிற அந்த புடவையெல்லாம் வேறு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஒருவேளை அவங்களோட தான் இருக்குமோ அப்படிங்கிற வந்து யோசிக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிறப்ப பரவாயில்ல கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன்ட்டு மயில் வாங்கலாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஏன்பா இந்த புடவையில் இருக்கிற ஆளை தெரில, எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப இது வந்து வேறு யாரும் கிடையாது, மகேஷோட அண்ணி மாயா தான் இந்த புடவை கட்டியிருந்தா, என்னால் உறுதியாக சொல்ல முடியுங்கிறப்ப கார்த்திக் மீசையை முறுக்கிட்டு ஓ அப்பா இவகிட்ட தான் பிரச்சனையா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு மாஸ்க் காட்டுறாங்க. அதோட முடியுது.